ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருவெங்குரு. திருச்சிற்றம்பலம். விண்ணவர் தொழுதெழு வெங்குரு மேவிய சுண்ண வெண்பொடி அணிவீரே. சுண்ண வெண்பொடி அணிவீர் உமதொழுகழல் என்ன வல்லார் இடரிலரே. வேதியர் தொழுதெழு வெங்குரு மேவிய ஆதிய அருமறையீரே. ஆதிய அருமறையீர் உமையலர்கொடு ஓதியர் உணர்வு உடையோரே. விலங்கு தண்பொழில் அணி வெங்குரு மேவிய இளம்பிறை அணிசடையீரே. இளம்பிறை அணிசடையீர் உமது இணையடி உளம்கொள உறுபிணி இலரே. விண்டலர் பொழிலணி வெங்குரு மேவிய வண்டமர் வளர்சடையீரே. வண்டமர் வளர்சடையீர் உமை வாழ்த்தும் அத்தொண்டர்கள் துயர்பிணி இலரே. மிக்கவர் தொழுதெழு வெங்குரு மேவிய அக்கினொடு அரவு அசைத்தீரே. அக்கினொடு அரவு அசைத்தீர் உமது அடியினை தக்கவர் உறுவது தவமே. வெந்தவெண் பொடி அணி வெங்குரு மேவிய அந்தமில் பெருமையினீரே. அந்தமில் பெருமையினீர் உமை அலர்கொடு சிந்தை செய்வோர் வினை சிதைவே. விலமல்கு பொழிலணி வெங்குரு மேவிய அலல் மல்கும் அங்கையினீரே. அலல் மல்கும் அங்கையினீர் உமை அலர்கொடு தொழ அல்லல் கெடுவது துணிவே. வித்தக மறையவர் வெங்குரு மேவிய மத்த நல்மலர் புனைவீரே. மத்த நல்மலர் புனைவீர் உமது அடிதொழும் சித்தமது உடையவர் திருவே. மேலவர் தொழுதெழு வெங்குரு மேவிய ஆல நல்மணி மிடற்றீரே. ஆல நல்மணி மிடற்றீர் உமது அடிதொழும் சீலமது உடையவர் திருவே. விரைமல்கு பொழிலணி வெங்குரு மேவிய அரைமல்கு புலியதலீரே. அரைமல்கு புலியதலீர் உமது அடியினை உரைமல்கு புகலவர் உயர்வே. திருச்சிற்றம்பலம்.